இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கு தாயாம் திருச்சபையானது வாசகங்கள் வழியாக கடவுளுடைய நீதியினை பறைசாற்றுகிறது. கடவுள் நீதி உள்ள கடவுள். ஒரு ஆட்சியாளருக்கு, மக்களை வழிநடத்துகின்ற ஒரு ஆட்சியாளருக்கு, ஒரு பொறுப்பாளருக்கு நீதி என்பது மிக பெரும் ஒரு பொறுப்புன்னு சொல்லலாமா? பெரும் பொறுப்பு, கடமைன்னு சொல்லலாம். நீதி வழங்கக்கூடிய நிலையில அவர் அங்கே இருக்கணும். யார் நீதி வழங்குவார்கள்? நீதிமானா இருக்கிறவர்கள் நீதி வழங்குவார்கள். இந்த வகையில நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நம்முடைய ஆண்டவர் யாவே ஆண்டவர் நீதியின் பிறப்பிடமாக இருந்தார்கள். இன்றைய கடவுள் நீதியின் மறு உருவமாக நமக்கு காட்சி அளிப்பதற்காக திரு அவை முயற்சிக்கிறது. இன்னைக்கு தியானமே அதான். இன்னைக்கு இன்றைக்கு முதல் வாசகம், இஸ்ராயல் மக்கள் பாபிலோனுக்கு அடிமையா கொண்டு போகப்பட்டார்கள். ஏனென்றால் கடவுள் தன்னுடைய உடன் இருப்பை விலக்கி கொண்டார். எகிப்திலிருந்து இந்த மக்களை காபந்து பண்ணி கூட்டிட்டு வந்து வழியில எவ்வளவு பிரச்சனைகள், எத்தனை எதிர் எதிர்ப்பு மன்னர்கள் எல்லாம், எதிர்படை படையெடுப்புகள் அனைத்தையும் ஆண்டவர் தன் வலிமையான வலக்கரத்தால் அனைத்தையும் ஒழிச்சு அந்த மக்களை கானாடு கொண்டு சேர்க்கிறாரு. மக்கள் நன்றியை மறந்தார்கள். கடவுளை யாவே ஆண்டவரை மறந்து வெவ்வேறு பாதையிலே பயணித்தார்கள். கடவுள் பார்த்தாரு, அப்போ எப்ப நீ என்னை விட்டு நீ விலகி நீ உன் இஷ்டத்துக்கு வாழறியோ அப்போ நான் உனக்கு நான் உன் கூட இருக்குன்னு தேவை கிடையாது. கடவுள் அவர்களை விட்டு தன் தன்னை விலக்கிக்கிறார். என்ன செய்கிறார்? அசிரியா, பாபிலோன் போன்ற அவர்களை கையிலே கடவுள் கோலாக கொண்டு தன் பிள்ளைகளை தண்டிக்கிறார். என்ன பண்றாங்க? கிளம்பு, அடிமைகளாக கொண்டு செல்லப்படுகிறார்கள். என்னதான் தப்பு செஞ்சாலும் தம் பிள்ளைங்க இல்லையா, நம்ம பிள்ளைங்க இல்லையா? கடவுள் அப்பொழுது ஒரு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். அந்த வாக்குறுதியைத்தான், அந்த மீட்பின் செய்திதான், அந்த விடுதலை செய்தி தான் இன்றைய முதல் வாசகம். பாருங்க, ஆண்டவர் கூறுவது இதுவே, இதோ நாட்கள் வருகின்றன, நான் தாவீதுக்கு நீதியுள்ள தளிர் தோன்றச் செய்வேன். நீதி உள்ள தளிர், நீதி பிசகாமல் மக்களை காபந்து பண்ணும் தளிர். இன்னும் பாருங்க பாப்போம். அவர் அரசராய் ஆட்சி செலுத்துவார், ஞானத்தோடு செயல்படுவார், நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார். அந்த நீதி உள்ள தளிர் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது பாருங்க பார்ப்போம், அவர்தம் நாட்களில் யூதா விடுதலை பெறும். யூதா விடுதலை பெறும். இஸ்ரவேல் பாதுகாப்போடு வாழும். யாவே சித்கேனு, அதாவது ஆண்டவரே நமது நீதி என்னும் பெயரால் இந்த நகரம் அழைக்கப்படும். ஆண்டுடைய திருநகரம் எப்படி அழைக்கப்படுமோ? ஆண்டவரே நமது நீதி, யாவே சித்கேனு என்ற பெயரிலே இந்த நகரம் அழைக்கப்படும். என்றால் இந்த இடத்துல நீதி குடிகொண்டிருக்கும். நீதியின் தளிர் இங்கே தோன்றுவார். நீதியின் தளிர் எங்கே தோன்றுகிறதோ அதுதான் ஆண்டவருக்கு, ஆண்டவருடைய நீதியினுடைய இடம். அதான் இன்றைக்கு அற்புதமாக கடவுள் ஒரு நீதியின் பிறப்பிடமாக இங்கே எண்பிக்கப்படுறார் பாருங்க. இங்க இன்னைக்கு திருப்பாடல் பாருங்க. இன்னைக்கு திருப்பாடலும் அதான், ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும். கடவுளுடைய ஆட்சி எங்க நடக்குதோ, அவருடைய திருக்கரம் எங்க வலிமையா செயல்படுதோ, அங்க அநீதிக்கு ஏதுங்க வழி? அநீதிக்கு அங்க ஏது வழி? எல்லாம் நீதியா நட நடக்குவாங்க. ஒரு சின்ன ஒரு உதாரணம் ஏசப் சொல்லுவார் பாருங்க பார்ப்போம். ஒரு பெண் இருக்கிறா, ஒரு பெண்ணுக்கு நீதி நீதி தேவைப்படுது. ஒரு நீதிபதியுடைய வீட்டை போய் கதவு தட்டுறாரு, கதவு திறக்க மாட்டுறாரு. அப்படி வந்துடக்கூடாது, தட்டிக்கிட்டே இருக்கணும். அந்த நீதிபதி என்ன பண்ணுவாரு? இவளுக்கு நீதி வழங்கணுங்கிறது அவருடைய கடமை இல்லை, அவருக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னாலும் கூட இவ தொல்லை தாங்காமல் வந்து தீர் நல்ல தீர்ப்பு கொடுப்பாருன்னு பைபிள்ல எசப் சொல்லுவார். அப்ப கடவுள் நம்ம என்ன பண்ண, ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர் தான் நீதியினுடைய சொத்து, நீதியினுடைய பிறப்பிடம், நீதியினுடைய ஊற்று.
என்ன பண்ணணும்? அவர்கிட்ட போயிட்டு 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 அவர் நீதி, நல்ல நீதி நம்ம பெற்றுக்கொள்ளணும் என்று அந்த இயேசு சொல்வார். ஆக ஆண்டவர் எங்கு இருக்கிறாரோ அந்த இடத்துல அந்த காலத்திலே நீதி தழைத்தோங்கும். சகோதரர்களே, பழைய ஏற்பாட்டிலே உரைத்த இந்த எரேமியா உரைத்த இந்த வார்த்தை புதிய ஏற்பாட்டில் ஏசப்பாவுக்கு எப்படி நிறைவேறுது பாருங்க. ஏசப்பா தோன்றிய அந்த இடம் கூட நீதியின் இடமாக இருந்துச்சு. ஏசப்பா நீதியா நீதி தான் பிறந்து பிறந்து வருது, ஓகே சந்தோஷம். ஆனால் அந்த நீதியின் அரசன், அந்த நீதியின் தளிர் பிறக்கக்கூடிய அந்த இடமும் நீதியின் இடமா இருக்குது. வாசிக்கிறேன் பாருங்க. என்ன எப்படி இது குழப்பம், எப்படி அது பாருங்க பார்ப்போம். மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவளை கூடி வாழ முன்பாக மரியா கருவுற்றிருந்தார். அப்படியே பார்க்கணும் பார்ப்போம். மரியா தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். மரியாவின் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். இந்த இந்த வார்த்தை மொழிபெயர்ப்பு தவறு. நீதிமான்னு பழைய மொழிபெயர்ப்பு இருக்கும். அற்புதமான வார்த்தை நீதிமான். அது ஏன் தான் இவ்வாறு மாற்றம் கொடுக்கறவங்க தெரியல. ஒருத்தவன் நேர்மையா நடக்கிறது வேற, நீதியின் பால் நீதின்னு அது வேறங்க. அது நேர்மையாளன் வேற, நீதிபதிங்கிறது வேற. நான் சொல்றது உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். ஏசப்பாவுக்கு அற்புதமா, சாரி மன்னிக்கணும் மன்னிக்கணும் சூசையப்பருக்கு யோசேப்புக்கு அற்புதமான பெயரை பைபிள் கொடுத்திருந்தது, நீதிமான். ஏசப்பா உதித்த அந்த குடும்ப அந்த குடும்பத்தின் தலைவர் சூசையப்பர், ஏசப்பாவுடைய வளர்ப்பு தந்தை, அவரும் நீதிமானா திகழ்ந்தார். நீதிமானா என்ன அர்த்தம் தெரியுங்களா? வாசிக்கிறேன் பாருங்க. எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரத்துல அஞ்சிலிருந்து அப்படியே வாசிச்சு பாருங்க, ஒன்பது வரைக்கும் வாசிச்சு பாருங்க. நீதிமான்னா யாருனால இருக்கும் குறிச்சு வச்சுக்கோங்க. எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் அஞ்சுல இருந்து ஒன்பது வரைக்கும் வசனங்க வாசிக்கிறேன் பாருங்க. ஒருவன் நேர்மையாளனாய் இருந்து நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் மலைகளின் மேல் உண்டா மலைகளின் மேல் உண்ணாமலும் இஸ்ரவேல் வீட்டாரின் சிலைகளை நோக்கி தன் கண்களை ஏறெடுக்காமலும் பிறர் மனை பிறர் மனைவியை கறைப்படுத்தாமலும் தீட்டுள்ள பெண்களை நெருங்காமலும் இருந்தால் அடுத்திருப்பவனை ஒடுக்காமலும். இவங்கெல்லாம் யாரு?
பாருங்க பார்ப்போம். நீதியை கடைபிடிக்கணும், நேர்மையாளனா இருக்கணும் இல்லையா? பிறர் வழிபாட்டுக்கு போகக்கூடாது, பிறர் மனையை நோக்கக்கூடாது, தீய பெண்ணை ஏறிட்டும் பார்க்காம இருக்கணும், அடுத்திருப்பவனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் கடன் வாங்கியவனுக்கு அடமானத்தை திருப்பி கொடு கொடுக்கிறவனும் பசித்தவனுக்கு தன் உணவை பகிர்ந்து கொடுக்கிறவனும் ஆடையின்றி இருக்கிறவனுக்கு தன் ஆடையை அணிவித்து மகிழ்ச்சி காண்பவனும் வட்டிக்கு கொடாமலும் கொடுத்ததற்கு அதிகமாய் பெறாமலும் இருந்து தம் கையால் அநீதி செய்யாமல் அநீதி செய்யாமல் இருக்கணும். சரிங்களா? மனிதரிடையே எழும் வழக்குகளை நீதியுடன் தீர்ப்பளித்தால் என் நியமங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மையுள்ளவனாக நடந்து கொண்டால், இப்ப எவ்வளோ வார்த்தைகள் சொல்றோம் இல்லையா? நடந்து கொண்டால் அவன் நீதிமான் ஆவான். சகோதரர்களே, எத்தனை பண்புகளை கொண்டவன் தான் நீதிமான். திரும்ப படிக்கிற மாதிரி ஜஸ்ட் பாயிண்ட் பண்ணி சொல்றேன் பாருங்க. நேர்மையா இருக்கணும், நீதியா இருக்கணும், அந்நிய தெய்வத்தை ஏறெடுத்தும் பார்க்கக்கூடாது, பிறர் மனைவியை நோக்கக்கூடாது, தீட்டுள்ள பெண்ணை என்ன பண்ணக்கூடாது, நீ சந்திக்க கூடாது, அடுத்திருப்பவனை ஒடுக்கக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது, கடன் வாங்கியவனுக்கு அடமானத்தை திருப்பி கொடு, மனசா திருப்பி கொடு, பசித்தவனுக்கு உணவு கொடு, ஆடை ஆடையை கொடு, வட்டிக்கு விடாம இரு இல்லையா, கொடுத்ததுக்கு அதிகமாக பெறாம இரு, உன் கையால நீ அநீதி செய்யாம இரு இல்லையா, மனிதரிடையே எழும் வழக்குகளுக்கு நீதியா தீர்ப்பு சொல்லு, கடவுளுடைய நியமங்களை நெறிகளை கடைபிடித்து உண்மையுள்ளவனாக நட. இவை அனைத்தையும் எவன் கொண்டிருக்கிறானோ அவன்தான் நீதிமான், அவன் வாழப்போவது உறுதி என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். அப்ப நீதிமான்ங்கிறத யாரை யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நான் கூறிய அனைத்தையும் எவன் செய்கிறானோ அவன்தான் நீதிமான். இந்த நீதிமான பட்டத்தை தான், இந்த நீதிமானுக்குரிய அந்த ஒரு இடத்தை தான் ஆண்டவர் என்ன பண்ணாரு? யோசேப்புக்கு கொடுத்தார். யோசேப்புக்கு கொடுத்தார். மரியாவின் கணவர் யோசேப்பு அவர் நீதிமானாயிருந்தார். இன்றைக்கு கடவுள் தான் நீதிமான்கிறதை எண்பிக்கிறாரு. நல்லா கவனிங்க, தன்னுடைய பிள்ளையையும் நீதிமான் இருக்கிற இடத்திலேயே உதிக்க செய்கிறார் ஆண்டவர்.
தெரியுங்களா? ஏனென்றால் தாவீதின் குலத்திலே வந்த யோசேப்பு நீதிமானாய் திகழ்ந்தார். சகோதரர்களே, நீதி கடவுளுக்கு உண்டானது. நாம் திருவருகை காலத்தில் இருக்கிறோம். நாம் நீதி என்ற உயரிய பண்பை நாம் கொண்டிருக்கிறோமா? சிந்திச்சு பார்க்கணும். நம்மக்கிட்ட வருகின்ற அட ஒரு குடும்ப தலைவனாக இருக்கலாம், ஒரு ஆபீஸில் ஒரு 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 பொறுப்பில் இருக்கலாம், நீ ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தில் ஒரு ஆறு பேருக்கு வழிகாட்டுற ஒரு ஒரு இடத்துல ஸ்தானத்தில் இருக்கலாம். நீ உன்னை நம்பி இருக்கிறவர்களுக்கு நீதி வழுவாமல் எப்போ நடந்துட்டு இருக்கிறியா நீ? சிந்திச்சு பார்க்கணும் சகோதர சகோதரிகளே, சிந்திச்சு பார்க்கணும். அந்த நீதி வழுவாமல் நேர்மையோடு நடந்து இந்த திருவள்ளுவர் திரு நம்ம பயணத்தில் வச்சுங்களேன், ஆண்டவருடைய முகத்தை பார்க்கும் தகுதி நமக்கு உண்டு. அருள்வாக்கு ரேடியோவில் ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று நான் பார்த்தேன். அந்த நேரத்தில் ஒரு ராஜா நேர்மையாளராக இருக்கிறாராம். அந்த நேர்மையை பார்த்து கடவுள் அந்த ராஜாவுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு வராரு. வந்து என்ன சொல்றாரு? அப்பா நான் மகனே, நீ நல்லா ஆட்சி, நல்ல மனுஷனாக நல்லா ஆட்சி பண்ற, இந்தா உனக்கு ஒரு யானையை பரிசா கொடுக்குறேன், வச்சுக்கோ. இந்த யானையை மேலே ஏறி யாருக்கிட்ட நீ சண்டைக்கு போனாலும் உனக்கு தான் வெற்றி போ என்று அந்த யானையை பரிசா கடவுள் கொடுக்குறாரு. இந்த நபர் என்ன பண்றாரு? கடவுளே, அந்த யானை எனக்கு வானாம் கடவுளே. ஏன்? நான் எதுக்கு சண்டைக்கு போக போறேன்? சண்டை வேணாம், எதுக்கு சண்டை, தேவையில்லை போடுங்க, எனக்கு யானை எடுத்துட்டு போங்க. என்னடா இவன், சரி ஏதாவது காசு பணம் வேணுமா, இதெல்லாம் நகை நட்டு எல்லாம் ஏதாவது வேணுமா உனக்கு சொல்லு, நீ நான் நான் கொடுக்குறேன். எதுக்குங்க நகை நட்டேன், ஒத்த ஆள் எனக்கு எதுக்கு, எனக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாம், மக்கள் சந்தோஷமா தான் சேர்த்தான். என்னடா இவன் இம்மா நல்லவனா இருக்கிறாரு, கடவுள் என்ன பண்றாரு? சரி ஏதாச்சும் நீயே ஏதாச்சும் கேளு, இப்போ நான் கேட்டால் நீ வேணாம் வேணான்ற, நீயே ஏதாச்சும் கேள, நான் உனக்கு கொடுக்குறேன். சரிங்க கடவுளே, என்ன நான் உனக்கு கேட்கறேன் கொடுங்க. சரி சொல்லுப்பா. அரண்மனை வாயில்ல மிகப்பெரிய ஒரு மரத்தை வைங்க, அற்புதமான சுவையான பழத்தை தரக்கூடிய மரத்தை வைங்க. அந்த பழத்தை எல்லாம் யார் சாப்பிடுகிறார்களோ அனைவரும் நீதிமானா இருக்கணும், அன்புள்ளம் கொண்டவங்களா இருக்கணும், மனுஷர் அன்பை வள வளர்க்கிறவங்களா இருக்கணும். அந்த பழத்தை யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அவர்கள் நீதிமானாகவும் நேர்மையான நேர்மையாளனாகவும் அன்புள்ளம் கொண்டவங்களாக இருக்கணும். அப்படி ஒரு மரத்தை நட்டு வைங்கன்னு சொல்லிட்டு அந்த அரச ராஜா சொன்னாராம். அந்த மரத்து அடியிலே மக்கள்லாம் வந்து தங்குறாங்க, அந்த பழத்தை சாப்பிட்றாங்க. அனைவரும் அனைவரும் நல்லோர்களாக மாறுகிறார்கள்.
சகோதரர்களே, அந்த மரத்திற்கு ஒப்பானவர் தான் நமது மத்தியில பிறக்கவிருக்கிறார். சகோதர சகோதரிகளே, இனிய அன்பின் கனியை தருகின்றபடி ஆண்டவர் பிறக்கவிருக்கிறார். நீதியின் கனிகளை அவர் வச்சிருக்கிறாரு, அன்பின் கனிகளை அவர் தடுத்திருக்காத வச்சிருக்காரு. அந்த மரத்தடியில நாம் நாம் தஞ்சம் புகுந்து அந்த மரம் தரும் அற்புத கனிகளை உண்டோம் என்றால் நாமும் நீதிமானாக, நேர்மையாளனாக, அன்பு சொரியும் பிள்ளைகளாக நாமளும் மாறி வாழலாம். எனவே சகோதரர்களே, இன்றைக்கு நாம் தியானித்தது கடவுள் நீதிமான். அப்படிப்பட்ட நீதிமான் இந்த இந்த திருவருகை காலத்தில் நமது மத்தியில் பிறக்கவிருக்கிறார். எனவே நாம் அவரை தரிசிக்கும் விதமாக நாமும் நீதியின் பக்கம் நம்மை திருப்புவோம். அவ்வாறு திருப்பினால் நாம் ஏசப்பாவுடைய திருமுகத்தை காணும் பேற்றினை முழுமையாக பெறுவோம். அது மட்டுமில்லாமல் நாம் வாழும் சமுதாயத்திலே அநியாயத்திருப்பாருன்னு சொல்ல சொல்ல வேண்டாம், நியாயமாக பேசுவோம். நமது சிந்தனையிலே, சொல்லிலே, செயலிலே நீதியை கடைபிடிப்போம். அவ்வாறு கடைபிடித்து வாழ்ந்தால் கடவுளுடைய ஆசீரும் அருளும் நமக்கு நிச்சயம். நான் சந்திப்போம்.